நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி மன்னை ராஜகோபால சுவாமி அரசினர் கலைக்கல்லூரியில் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தினர் கல்லூரி வாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இத்தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் சசிகுமார் வழங்க கேட்கலாம். சசிகுமார், இத்தொடர்பான முழு விவரங்கள்.
குறிப்பாக தமிழகத்தினுடைய ஏழை எளிய மாணவர்களின் மருத்துவ கனவை சீரழிக்கும் வகையில் தொடர்ந்து மத்திய அரசு இந்த நிலையை ஏற்படுத்தி வருகிறது. தொடர்ந்து நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் நாளுக்கு நாள் மாணவர்களின் போராட்டம் உச்சக்கட்டத்தை அடைந்து வருகிறது. இந்த நிலையில் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி தமிழக முதலமைச்சர் கவர்னரிடம் ஒப்படை கொடுத்திருந்தார். அந்த தீர்மானம் இதுவரையிலும் நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான ஒரு தீர்மானத்தை பாஜக ஒன்றிய அரசு இதுவரையிலும் நிறைவேற்றவில்லை. இதனை கண்டித்து மன்னார்குடி ராஜகோபால சுவாமி அரசினர் கலைக்கல்லூரி மாணவர்கள் இன்று கல்லூரி வாயில் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதில் வந்து அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தினரும் கல்லூரி மாணவர்களோடு இணைந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. குறிப்பா இவங்களுடைய கோரிக்கையானது தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்களிக்க வேண்டும், தமிழ்நாடு மாணவர்கள் வந்து அவர்கள் ஏழை எளிய மாணவர்கள் மருத்துவ கனவை சீரழிக்கும் பாஜக ஒன்றிய நரேந்திர மோடி அரசை கண்டித்து, அதே போல பிரதமர் பதவி விலக வலியுறுத்தியும் தற்பொழுது கண்டன முழக்கங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி சசிகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.